10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஜம்மு காஷ்மீரில் செப்டம்பர் 18, 25 மற்றும் அக்டோபர் 1 ஆகிய தேதிகளில் 3 கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. அரசமைப்பின் 370வது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு நடக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் இதுதான். இந்நிலையில் 2 நாள் பயணமாக காஷ்மீர் சென்றுள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமித்ஷா, 2014 மத்தியில் பாஜக அரசு அமைந்ததும் காஷ்மீரின் வளர்ச்சிக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்தியா மற்றும் ஜம்மு காஷ்மீர் பற்றிய வரலாறு எழுதப்படும் பொழுது 2014 முதல் 2024 வரையிலான காலகட்டம் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும். ஏனெனில் இந்த காலத்தில்தான் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய 370 மற்றும் 35A சட்டப்பிரிவுகள் ரத்து செய்யப்பட்டன. இந்நிலையில் தேசிய மாநாட்டு கட்சி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் 370 சட்டத்தை திரும்ப கொண்டு வருவோம் என்று தேர்தல் அறிக்கையில் கூறியுள்ளதை கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆதரிக்கிறது. இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு ஒன்றை சொல்கிறேன். வரலாறு ஆகிவிட்ட 370 சட்டத்தை மீண்டும் அமலுக்கு வர ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இளைஞர்கள் கையில் துப்பாக்கியும் கற்களையும் வழங்கவே அந்த சட்டப்பிரிவு வழிவகை செய்தது என்று கூறியுள்ளார்.